இப்போ நிறைய பெரிய பெரிய சினிமா தியேட்டருங்களெல்லாம் இடிச்சிட்டு அப்பார்ட்மெண்ட்ஸாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதனால் சினிமா துறை அழிஞ்சிராதா?
சினிமா துறை அழிஞ்சிக்கிட்டு வருதுங்கிறதுனால தான், சினிமா தேட்டரில் லாபம் இல்லாதனால தான் அதெல்லாம் விற்றுட்டு வேறு உருமாறுது. அந்த தேட்டர்லாம் உருமாறுறதுக்கு காரணம் தான். ஏன் அழியுது அப்படின்னா, இந்தியா அளவில் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக சினிமா தேட்டர்கள் உருமாற்றப்படுகிறது, மூடப்படுகிறது. காரணம் என்ன? இந்தியா முழுக்க இவ்வளோ தேட்டர் இருக்குது, இங்கே மட்டும் அதிகமாக தேட்டர்லாம் மூடுறதுக்கு காரணம் என்ன? மற்ற இடத்துலலாம் இந்த அளவுக்கு மூடப்படலை. ஏதோ தனிப்பட்ட காரணமாக சினிமா தேட்டருக்காரனுடைய கடன் காரணமாக விற்றுட்டு போக தான் பார்ப்பான ஒழிய அதை வந்து இந்த இப்படிலாம் உருமாற்ற மாட்டாங்க. இங்கே மட்டும் அந்த மாதிரி நிறைய நடக்குது. காரணம் என்னென்னா, ரெண்டாயிரம் வரைக்கும் two thousand two two thousand வரைக்கும் என்ன ஆச்சுனாக்கா சினிமாலாம் நல்லா தான் இருந்தது, எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சினிமா ஃபீல்டில் சில அந்நிய சக்திகள்லாம் உள்ளே புகுந்துடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சில சாமி படங்கள் நிறைய வந்துக்கிட்டு இருந்தது, அம்மன் படங்கள்லாம் நிறைய வரும், இதெல்லாம் வருது. இப்போவும் வந்து தெலுங்கு படத்தில் கண்ணப்பர்லாம் படம் வந்திருக்கு, நரசிம்மன்னு ஒரு படம் வந்திருக்கு, நரசிம்ம அவதாரத்தை பற்றி படம் வந்திருக்கு. இதெல்லாம் நான் பார்க்குறேன், கண்ணப்பாவும் பார்க்குறேன். பேன் இண்டியா படமாக வருது, ஹிந்தியில் வருது, கன்னடத்தில் வருது, மலையாளத்தில் வருது. ஏன் தமிழில் வரமாட்டேங்குது? அபூர்வமாக ஒரு படம் வந்து மூக்குத்தி அம்மன் சொல்லிட்டு, ஓஹோ நம்ம இந்து மதம் ப படம் படம் பார்த்தாக்கா அதுவும் இந்து மதத்தை திட்டுற மாதிரியான படமாக தான் இருக்குது. ஆக இந்த சினிமா துறைகளில் அந்நிய சக்திகள் உள்ளே புகுந்து இருக்குது, இந்துத்துவாவுக்கு எதிரான சக்திகள் உள்ளே புகுந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மையாக இருக்குது. அது எந்த சக்தி உள்ளே புகுந்துருக்குதுன்னு மேலோட்டமாக சொல்ல போனாக்கா, இந்த திராவிட கட்சிகளுடைய ஆளுமைக்கு உட்பட்ட திமுகவுக்கு சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது. ரெட் ஜெயண்ட் மாதிரி, சன் பிக்சர்ஸ் மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இது நே மேலோட்டமாகவே அப்படியே தெரியக்கூடியது. இது இல்லாமல் உள்ளார்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது. அதில் வந்து இந்து மதத்தோட கலாச்சாரத்தை எல்லாம் பரப்ப விரும்புறதில்லை, மாறாக அழிக்க விரும்புகிறாங்க. தமிழ் சினிமா இன்றைக்கி நமக்கு கொண்டு சேர்க்குற செய்தி என்ன அப்படின்னா, போத வஸ்துக்கள், குடிப்பழக்கம், குடி அப்படிங்கிற அந்த மது இல்லாத ஒரு படம் நீங்கள் பார்க்க முடியாது. மதுவை காட்டாத, பீடி சிகரெட்டு காட்டாத ஒரு படம் பார்க்க முடியாது. ஏதோ இப்போ ஒரு படம் வந்தது, பறந்து போன ஒரு படம்.
அந்த படத்தில் மதுவை காட்டலன்னு நினைக்கிறேன். ஆனால் பீடி சிகரெட்டை பற்றி சொன்னாங்க. அது கூட தரமான படமாக இருந்தது. அந்த மாதிரியான படங்கள் எங்கே வருது? அந்த மாதிரி படங்கள் இங்கே வர்றது கிடையாது. வந்தால் அது ஓடுறதும் கிடையாதுன்னா தேட்டரே கிடைக்கிறது இல்லை. இதுதான் காரணம். ஸோ இந்துத்துவாக்கு எதிரான சக்திகள் சினிமா துறையில் புகுந்து விட்டது. அதனால் இளைஞர்களை தவிர வேறு யாரும் இந்த திரைப்படங்களை பார்க்கறது இல்லை. இளைஞர்களை தவிர வேறு யாரும் திரைப்படங்களை பார்க்கறது இல்லை. பெரிய பேனர் படம்னு சொல்லக்கூடிய அல்லது வயசானவங்க ரஜினிகாந்த் படத்தை தான் பெரியவங்களாம் வந்து பார்க்குறாங்க. மீதி பேர் யாருமே தேட்டரில் போய் படம் பார்க்குறதில்ல. நம்ம சொல்கிற காலத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து குடும்பத்தோடு போய் படம் பார்ப்பாங்க. இப்போ குடும்பத்தோடு போய் படம் பார்க்குறது முடியாத காரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏ படம் ஏ சர்டிஃபிகேட் வாங்காத ரஜினிகாந்த் படம் கூட இப்போ வந்திருக்கிற படம் ஏ சர்டிஃபிகேட் தான் இருக்குது. அவர் படத்துக்கும் ஏ கிடச்சிருச்சு. முப்பத்தஞ்சு வருஷமாக ஏ படம் ஏ சர்டிஃபிகேட்டே கிடையாது அவருக்கு. பிறந்த குழந்தையிலேருந்து சாவு போகிற கிழமை வரைக்கும் பார்க்கக்கூடிய படமாக இருந்தது. அந்த படம் கூட இப்போ வந்து ஏ சர்டிஃபிகேட்டோட தான் வரப்போகுது. அப்போது இந்த மாதிரி ஒரு ஃபீல்டு, இந்து மதத்துக்கு எதிரான ஒரு ஃபீல்டு, ரொம்ப ஸ்லோவாக சொல்கிற மாதிரி இருக்குது நான் சொல்கிறது. ஆனால் நம்ம ஸ்கிரிப்டெல்லாம் இல்லை, அப்படியே தோன்றதை சொல்கிறது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபீல்டு வந்து இருந்தால் என்ன, செத்தா என்ன நமக்கு? ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது ஆண்டாளை பற்றி ஒரு கவிஞர் வந்து, ஒரு கவிஞர்னா வைரமுத்து வந்து கேவலமாக பேசினார், தேவதாசின்னு பேசியிருக்கார். சினிமா துறையில் யாராவது கண்டிச்சிருக்கிறாங்களா? இல்லை. இப்போ ராமரை பற்றி ராமர் ஒரு மனநோய் பாதிக்கப்பட்டவன்னு சொல்கிறார். யாருமே கண்டிக்கிறது இல்லை. ஏதோ ஒரு கட்சி மட்டும் பேசிக்கிட்டு இருக்குது, மற்ற கட்சிக்காரன் பேச மாட்றான், பொதுமக்கள் பேச மாட்றாங்க. இதெல்லாம் இவரெல்லாம் வாழ வைக்கிறதுக்கு ஒரு சினிமா நடிகர் ஆச்சு அவருக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. பாலியல் பிரச்சனை இல்லை, மீட்டுள்ள மாட்டினவர் அவர். அதுக்காகவாச்சும் அவர் வந்து யாராவது பேன் பண்ணாங்களா? அந்த அந்த பொண்ணுக்கு தாங்க பேன் பண்ணாங்க. அந்த பொண்ணுக்கு தான் படம் கிடைக்கல, தமிழ் படமே கிடைக்கல, பாடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்குது, திரும்பவும் ஏதோ ஒரு பாட்டு பாடுது. தமிழ் படத்தில் அவங்களுக்கு சான்ஸ் இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட சக்தி உள்ளே புகுந்து சினிமா துறையை ஆட்டி படைச்சி இந்துத்துவா சக்திகளை அழிக்க பார்க்குது, இந்துத்துவ தத்துவத்தை அழிக்க பார்க்குது, இந்துத்துவ கலாச்சாரத்தை அழிக்க பார்க்குது. அப்படியாப்பட்ட ஒரு ஃபீல்டு இருக்கிறத வர செத்தா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அது அழிஞ்சு போகுதுன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. இனிமேல் வரப்போகிற தமிழ் பழத்தை நம்ம தலைமுறையாச்சு இந்த தமிழ் திரையுலகம் அழிஞ்சு போனால் நல்லா தான் இருக்கும். ஐயோ, அப்போ அதில் கடைக்கோடி ஊழியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அந்த ஊழியர்களுக்கெல்லாம் வேறு வேலை கிடைக்கும். அவங்க பிள்ளைங்கள்லாம் டாக்டர் இன்ஜினியர்னு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களாம் டாக்டர் இன்ஜினியர்னு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அந்த பெரிய இடத்துல இருக்கிற நடிப்பு துறையில் இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க மட்டும்தான் ரீல்ஸ் போட்டுக்கின்னு காலத்தை ஓட்டுறாங்க. சி அதில் சான்ஸ் கிடைக்கல, அடுத்து சீரியலுக்கு போகிறாங்க. இப்படிலாம் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு மூவாயிரம் குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கோடம்பாக்கத்தில் மூவாயிரம் குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் தான், உண்மைதான். ஆனால் அவங்களாம் அடுத்த ப அடுத்த எஜுகேஷன் சார்ந்த வாழ்க்கையை தான் அவங்களாம் விரும்புகிறாங்க. இந்த மேல் மட்டத்தில் இருக்கிற பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய ந நடிகைகள், பெரிய பெரிய இயக்குநர்கள், அவங்களோட பிள்ளைகள் எல்லாம் திரும்பி சினி ஃபீல்டுக்கு தான் உள்ளே புகுத்த பார்க்குறாங்களே ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர் ஆகிறதுக்கு இல்லை. அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணலை. சரிங்களா? கௌரவ நடிகர், சிறப்பு நடிகர் தான் அவங்க பிள்ளைங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சுருக்கிறாங்களே ஒழிய ஹீரோஸில் யாரும் அப்படிலாம் பண்ணுறதில்ல. அதனால் அந்த ஃபீல்டு அழிஞ்சு போகிறத பற்றி நம்ம மக்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சந்தோஷப்படலாம்.